இப்போ நாம் ஒருத்தரை நேசிக்கிறோம்னு வைங்க, அந்த நேசிக்கப்படுகிறவர் நெருங்கி வந்துட்டார்னா அந்த நேசம் செத்து போடுமா. அதுக்கப்புறம் நேசம்ங்கிறதுக்கு அவசியமே இல்லை. இப்போ காதல்ங்கிறது நிறைவேறி போச்சுன்னா அந்த நிறைவேறுகிற தருணத்தில் காதல் செத்து போடும். அது அதுக்கப்புறம் காதல்னு ஒன்று இருக்காது. இப்போ நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்னா, இப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஆசைப்படுறார், அதுக்கு ஏகப்பட்ட தடைகள் வருது. அந்த தடையெல்லாம் மீறி அவர் அடையணும்னு இவர் துடிக்கிறார். அந்த துடிப்புக்கு தான் இப்போ காதல்னு பேர் வச்சுருக்கிறோம். அதாவது எப்படியாவது தடைகளை மீறி அந்த நினைச்சதை அடையணும்னு நினைக்கிறார் இல்லையா, அந்த துடிப்பு, மன இறுக்கம், போராட்டம், இதுக்கு தான் இப்போ காதல்னு நாம் பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது நிறைவேறிய காதல் உயிரோடு இருக்காது. அதுக்கப்புறம் அங்கே அன்புக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தெய்வீக காதல்னு சொல்கிறாங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டால், நிறைவேறாத காதல் தான் தெய்வீக காதல். இப்போ லைலா மஜ்னு, அமராவதி அம்பிகாபதி, ரோமியோ ஜூலியட், இது மாதிரி இந்த கதைகள்லாம் தெய்வீக காதல்னு சொல்கிறோம். அந்த ஏன்னா அதெல்லாம் நிறைவேறலை. நிறைவேறியாச்சுன்னா அதுக்கு அப்புறம் தெய்வீகம் தேவைப்படாது. அது அப்புறம் அதில் ஒன்றுமே இல்லை, அது ஒரு வெற்றுத்தன்மை, ஒன்றுமில்லாத தன்மையும்பாங்க. அதனால் அது சரியாக புரிஞ்சுக்காத ஒரு முட்டாள்தனமான அகங்காரத்தின் வெளிப்பாடுங்கிறார். இப்போ நாம் காதல்னு சொல்கிறது ஒரு முட்டாள்தனமான அகங்காரத்தின் வெளிப்பாடு அப்படின்னு ஒரு பெரிய ஞானி சொல்கிறார். இப்படி காதலை பற்றி விமர்சனம் விளக்கம் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது இளைஞர்களை கேட்டால் அது ரொம்ப தெய்வீகமான விஷயம் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஒருத்தர் சொன்னார், அதாவது காதல் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒருத்தர் சொன்ன கருத்து என்னன்னா, இன விருத்திக்காக இயற்கை செய்கிற தூண்டுதல் உணர்வின் தொடக்கம்.
தென்கச்சி கோ சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி.